Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் உங்களோட உறவாட வந்திருக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. இந்த காலம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எமக்கு அளித்தது. என்னன்னா, என் வாழ்க்கையை திரும்பி பார்க்குறதுக்கும், நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், எதை நோக்கி போயிட்டுருக்கேன் அன்றதை கவனிக்கிறதுக்கு மிக அருமையாக கை கொடுத்தது. அதனால் இந்த வாட்டி உங்கள் எல்லாருக்குமே ஒரு அழைப்பு கொடுக்குறேன். என்னன்னா, கொஞ்சம் காலம் எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் திரும்பி பாருங்கள் வாழ்க்கையை. எதையோ நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு வேலையிலையா இருக்கட்டும், வாழ்க்கையில், குடும்பத்தில், உறவுகளில், கடமைகளில் எங்கேயோ போய்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அது எங்கே நம்மளை எடுத்துக்கிட்டு போகுது? நம்ம எல்லாருமே ஒரு தெய்வீக சக்தியிலேருந்து வந்தவங்க. நமக்குள்ளார அந்த தெய்வீக தன்மை இருக்குது. ஆனால் நம்ம அதை இன்னும் உணரலை. நம்மளோட தினசரி வாழ்க்கையிலையும் அதை நம்மளால் கவனிக்கவும் முடியல. அதனால் இந்த வாட்டி ஒரு சின்ன இடைவெளி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பாருங்களேன், என்ன பண்ணுறோம், எதை நோக்கி போயிட்டுருக்கோம், நம்மக்குள்ளார இருக்கிற அந்த தெய்வீக சக்தியை வெளிப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம், இதை நம்ம கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா கண்டிப்பாக வாழ்க்கை மேன்மை அடையும், மாறுதல் அடையும். கண்டிப்பாக ஒரு புது வகையான வாழ்க்கை இதற்கு பிறகு நமக்கு அமையும். அதில் எந்த வகையான சந்தேகமும் எனக்கு இல்லை. அதனால் எல்லாருமே இந்த ஒரு வாய்ப்பை எடுத்துக்கோங்க. ஏன்னா 2024 முடிய போகுது, 2025 தொடங்க போகுது. இது ஒரு நல்ல தருணம், ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம போகிறதுக்கு. கொஞ்சம் அமைதியாக நிதானமாக பார்த்து நம்மளோட அடுத்த அடி எதை நோக்கி இருக்கணும்னா, நம்மளோட தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதற்கும் உள்ளுக்குள்ளார அமைதியும் ஆனந்தத்தையும் அனுபவிக்கிறதுக்காகவும் இருக்கணும். அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள், என்னோட பிரார்த்தனைகள். வாழ்க்கை சிறக்கட்டும். நன்றி. நமச்சிவாய.